ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் அருளிய ஒரு பாடல் இப்பொழுது அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமை பெற்றது, கண்ணன் பெருமை கூறி வளர்த்தாரே பெரியாழ்வார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமை பெற்றது, கண்ணன் பெருமை கூறி வளர்த்தாரே பெரியாழ்வார். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமை பெற்றது, கண்ணன் பெருமை கூறி வளர்த்தாரே பெரியாழ்வார். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தார், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். நந்தவனத்தில் திருத்துழாயின் மடியிலே தானே அவள் அழுகை சத்தம் கேட்டு வந்தார் விஷ்ணுவர்தனரே. நந்தவனத்தில் திருத்துழாயின் மடியிலே தானே அவள் அழுகை சத்தம் கேட்டு வந்தார் விஷ்ணுவர்தனரே. அம்சமான குழந்தையை தான் கண்ட பின்னே அதை அன்புடனே பக்தி சேர்த்து வளர்த்து வந்தாரே. அம்சமான குழந்தையை தான் கண்ட பின்னே அதை அன்புடனே பக்தி சேர்த்து வளர்த்து வந்தாரே. பக்தி செலுத்தினாள் அவள் மாலை தொடுத்தாள், இன்னும் சூடி தந்த சுடற்கொடியாய் ஆகிவிட்டாளே. ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தார், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமை பெற்றது, கண்ணன் பெருமை கூறி வளர்த்தாரே பெரியாழ்வார். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள், அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். மார்கழியில் நோன்பிருந்தாள் அரங்கனை நாடி அவள் கனவினிலே கண்டுவிட்டாள் திருமண காட்சி. மார்கழியில் நோன்பிருந்தாள் அரங்கனை நாடி அவள் கனவினிலே கண்டுவிட்டாள் திருமண காட்சி. தந்தையிடம் சொல்லித்தானே சம்பந்தம் பேச அவரும் ஸ்ரீரங்கமே வந்து பேசி மகிழ்வு கொண்டார். தந்தையிடம் சொல்லித்தானே சம்பந்தம் பேச அவரும் ஸ்ரீரங்கமே வந்து பேசி மகிழ்வு கொண்டார். தந்தை மகளுமாய் திருவரங்கம் வந்தாரே, அந்த அரங்கனோடு ஐக்கியமாய் ஆனால் ஆண்டாளே.
தந்தை மகளுமாய் திருவரங்கம் வந்தாரே அந்த அரங்கனோடு ஐக்கியமாய் ஆனாள் ஆண்டாளே. ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள் அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். ஸ்ரீவில்லி புத்தூர் பெருமை பெற்றது கண்ணன் பெருமை கூறி வளர்த்தாரே பெரியாழ்வார். ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் பிறந்தாள் அனைவர்க்காகவும் திருப்பாவை பாடினாள். நன்றி, வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம் சரணம். ஸ்ரீ அரங்கமன்னா திருவடிகள் போற்றி போற்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.